Arakkonam அடுத்த தக்கோலம் கூட்ரோட்டில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவு நாளையொட்டி ஒன்றிய கவுன்சிலர் தலைமையில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவு நாளை அனுசரிக்கும் விதமாக Arakkonam அடுத்த தக்கோலம் கூட்ரோட்டில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் பெருமாள் தலைமை வகித்தார். அதைத் தொடர்ந்து கூட்ரோடு பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் படத்திற்கு மாவட்ட கவுன்சிலர் சுந்தரம்மாள் பெருமாள் மற்றும் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் பெருமாள், அவைத் தலைவர் நரசிம்மன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சீனிவாசன், சாவித்ரி சுந்தரவடிவேல், பொருளாளர் ரமேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் சண்முகம், தசரதன், சுரேஷ், வழக்கறிஞர்கள் ஜானகிராமன், குமரகுரு, பாபு, தமின் அன்சாரி, டில்லி வெங்கடேசன், ஆனந்தன், இளைஞரணி அமைப்பாளர்கள் முரளி முகேஷ், கலைஞர்தாசன், நிர்வாகிகள் எல்லையப்பன், எல்லப்பன், சதீஷ் சந்துரு மற்றும் கிளை செயலாளர்கள் சேட்டு, யுவராஜ், தனசேகர், தங்கராஜ், பாலன் பெருமாள், அன்னியப்பன், சுரேஷ், தயாளன், சுந்தர், சதீஷ், ராமமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.